இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா என்னோட தம்பியோட கடைக்கு வந்திருக்கோம். என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாங்க. மற்ற ஹோட்டல் கடை கூட்டு போகிறத விட நம்ம தம்பியோட கடை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கொத்து பரோட்டா நமக்கு போட்டு கொடுத்துட்டாரு. வாசனையே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும்.
சூப்பரா?
நிஜமா நல்லா தான் இருக்குது.
அண்ணே கொத்து பரோட்டா சூப்பரா இருக்குதா?
செம்ம சூப்பரா இருக்குது.
என் தம்பியை பாருங்கள், பரோட்டா வேறு லெவலில் போகிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பரோட்டா மாஸ்டர் போடுற மாதிரி ஒரு பரோட்டா போடுறாரு. ஓகே, அவர் வந்து work பார்க்கட்டும். நம்ம வந்து family யோடு வந்திருக்கோம். நம்ம ரெயின்சிகா பாப்பாவோட. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சிட்டு இருக்காங்க. வேலை செய்கிறவங்க டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட தம்பியோட கடையை நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். ஓகே, நம்ம ரெயின்சிகாவோட சித்தப்பா அங்கே வேலை செஞ்சிட்டு இருக்காரு. நாம் வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம். வேடிக்கை மட்டும் பார்க்க கிடையாது, சாப்பிடவும் வந்திருக்கோம். என் ஒய்ஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாங்க. மற்ற ஹோட்டல் கடை கூட்டு போகிறத விட நம்ம தம்பியோட கடை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெயின்சிகா பாப்பா என் ஒய்ஃப் வந்திருக்கோம். ஓகே, என் தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டா போட ஸ்டார்ட் பண்ணுறாரு. பரோட்டா போடும்போது அதை வந்து அப்படியே உங்ககிட்ட கேப்சர் பண்ணி நம்ம காட்டுறோம் எவ்வளோ அருமையாக பரோட்டா போடுவார் அப்படின்ட்டு. என் தம்பியை பாருங்கள், பரோட்டா வேறு லெவலில் போகிறாரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பரோட்டா மாஸ்டர் போடுற மாதிரி ஒரு பரோட்டா போடுறாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக ஆகிட்டார். ஓகே, நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு என்ன வேணும் ஏது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு அவங்கள நம்ம சாப்பிட வச்சுருவோம். என்னோட தம்பியோட கடை எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம சேலம் அஸ்தம்பட்டி ரவுண்டானாக்கு பக்கத்தில் இருக்கிற சிஎஸ்ஐ சர்ச் பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த கடை உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். விஷுவலாக நான் காட்டுறேன். நம்ம தம்பியோட கடையில் வந்து சாப்பிடுங்க. குருமா டேஸ்ட்டு பரோட்டாக்கு வேறு லெவலில் இருக்கும், தோசைக்கும் வேறு லெவலில் இருக்கும். பொடி ரோஸ்ட்டு, முட்டை ரோஸ்ட்டு, ஆம்லேட்டு, கொத்து பரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டி தான் பயங்கரமாக கொடுப்பாரு. ஓகே, நம்ம தம்பி வந்து ரொம்ப பிஸியாக இருக்கார், அவர் பேச மாட்டார். நம்ம வந்து அவரை பேசுங்க வாங்கலாம் சொல்ல முடியாது, ஏன்னா work இருக்குது. பாருங்கள், கஸ்டமர்ஸ் வந்து வரிசையாக வந்துகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு அவர் சர்வ் பண்ணணும். ஸோ நான் வந்து நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு எனக்கு என் ஒய்ஃபுக்கு ரெண்டு கொத்து பரோட்டா ஆர்டர் பண்ண நினச்சோம். ஆஹா, ஒரு கொத்து பரோட்டா போதும், தோசை பரோட்டா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஒய்ஃப் சொல்லிட்டாங்க. ஓகே, என் தம்பிக்கிட்ட கொத்து பரோட்டா போட சொல்லி நம்ம கேட்டுருவோம். பூபதி சாப்பிட்டியா?
ஆ சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ஆ, நான் இனிமேல் சாப்பிட்ணும்.
ம்.
சாப்பிட்றதுக்கு தான் வந்துருக்கிறேன். நீ இன்னும் சாப்பிட்லையா?
ஆ இப்போ வீட்டை சாப்பிட்டு வந்தேன்.
ஆ
வீட்டை சாப்பிட்டு வந்தேன். இங்கே சாப்பிட்றதுக்கு வேலையை முடிச்சு தான் சாப்பிடுவேன்.
ஆ வேலை முடிகிறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிரும் என் தம்பிக்கு. பன்னெண்டு மணி முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் சாப்பிட்டு வரான். அந்த அளவுக்கு ஒர்க்கில் ஒரு டெடிக்கேஷன். சாப்பாடு முக்கியம் கிடையாது, நமக்கு வந்து வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி பயங்கரமாக வேலை செஞ்சிட்ருக்காரு. நம்ம ரெயின்சிகா பாப்பா என் தம்பிக்கிட்ட ஆர்டர் கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹாய் சொல்லுப்பா. ஹாய். ஓகே ஓகே, நைட் டைமில் நம்ம ரெயின்சிகா பாப்பா க்யூட்டாக வந்து ஷூலாம் மாட்டிக்கிட்டு வந்துட்டாங்க. ஷூவில் என்னப்பா அது?
ஷூ பாருங்கள், நடந்து போனால் ஷூ லைட் எரியும். நம்ம ரெயின்ஸுக்காக அது ஒரு சந்தோஷம். இங்கே பாருங்கள், ஷூவில் லைட் எரிஞ்சால் நம்ம ரெயின்ஸுக்கா பாப்பாவுக்கு ஒரு சந்தோஷம். பரோட்டாவுக்கு எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காரு. ஏன்னா பரோட்டாவுக்கு முன்னாடியே ரெடி பண்ணி வச்சாதான் கஸ்டமர்ஸ் அதிகமாக வரும்போது வேக வேகமாக அவங்களுக்கு பரோட்டா போட்டு கொடுக்க முடியும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வேலையை நம்ம முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி அந்த ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பாருங்கள், நம்ம தம்பியோட கடையில் இருக்கிற மெனு இதுதான். ஆக்சுவலாக இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். மெனு பாருங்கள், இந்த மெனு பார்த்துட்டு கூட நீங்கள் இந்த கடைக்கு வரலாம். அம்மாவோட பேர் தான் வச்சுருக்காங்க கடைக்கு. என் தம்பி கடையில் கறி குழம்பு, அதாவது குருமா, கறி குருமான்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், தக்காளி சட்னி, கடல சட்னி, இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாவை ரெடி பண்ணி போட்டு வச்சுடுவார். மொத்த கையில் திருப்ப முடியல. ஓகே, சூடாக இருக்கும் போல். நம்ம கடையை நாம் தான் பார்த்துக்கணும், வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கிறது இல்லை, எல்லா வேலையும் நானே தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி என் தம்பி பாருங்கள், பார்சல் கட்டுறதா இருக்கட்டும், பரோட்டா போடுறதா இருக்கட்டும், வர்ற கஸ்டமருக்கு சாப்பிட்றதுக்கு அவரே சர்வீஸும் பண்ணுறாரு. ஒரே ஆளாக எல்லா வேலையுமே பார்க்குறாரு. ஸோ அதனாலே வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையும் நமக்கு நான் எந்த ஆளுமே நமக்கு வந்து தேவைப்படாது, நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, ஓகே, அவர் வந்து அவர் விருப்பம், அவர் கடை அவரே ரன் பண்ணட்டும். நம்ம ரெயின்சிகா பாப்பா இங்கே பாருங்கள், பரோட்டா வேணுமா தட்டோட கேட்குறாங்க. ஏ நம்ம ரெயின்சிகா பாப்பாக்கெல்லாம் கிடையாது. ஏன் அழுவுற? ஆஹா, தோசை உனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, தோசை வந்துக்கிட்டு இருக்கு, இரு. நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு கிடையாது. ஏய், பரோட்டா சாப்பிடக்கூடாது பாப்பா, சித்தப்பாட்ட சொல்லு தோசை போட சொல்லி. இங்கே பாருங்க, பரோட்டா கேட்குற ரெயின்சிகா பாப்பா. ஒரே ஒரு பரோட்டா மட்டும் வாங்கியிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா கொத்து பரோட்டா நம்ம வந்து சாப்பிட போகிறோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பரோட்டா மட்டும் இப்போதைக்கு வாங்கியிருக்கேன். டேஸ்ட் எப்பயுமே வேறு லெவலில் தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், சாப்பிட்டு நான் சொல்லிடுறேன். நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்காக என் தம்பி தோசை போடுறாரு. ஓகே, தோசை போட்டுட்டோம். நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு பொறுமையாக ஊட்டிடுவோம். பரோட்டா கேட்டு ராவடி பண்ணுறாங்க. ஓகே, பரோட்டாலாம் கிடையாது நம்ம ரெயின்சிகா பாப்பாவுக்கு. ஆ சரி, சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்கப்பா. ஆ ஓகே, வெரி குட். சித்தப்பா தோசை போட்டு கொடுத்துருக்காரு. நம்ம ரெயின்சிகா பாப்பா அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு சாப்பிடு. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் ஏன் கடையில் இல்லை அப்படின்னா, நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் அடிக்கடி போயிட்டுருக்கு. ஆமாம் தானே? ஆமாம். ஏன் ப்ரைஸ் லிஸ்ட் இல்லைன்னா கஸ்டமர்ஸ்க்கு ஆஃபர் அப்பப்போ போகிறதுனால ப்ரைஸ் லிஸ்ட் இல்லை. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா போட்டதுக்கப்புறம் கொத்து பரோட்டா டேஸ்ட் பண்ணிவிட்டு என் ஒய்ஃப் எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வெங்காயத்தை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சட்னி போட்டார். கொத்து பரோட்டா செய்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயந்தான். அதை கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். கொத்து பரோட்டாவுக்கு முக்கியமே முட்டை தான். முட்டை ரெண்டு உடச்சி ஊற்றணும் அப்படின்னா அதுக்கான டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கொத்து பரோட்டாவுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு முட்டை வந்து உடச்சி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாரு. ஓகே, கொத்து பரோட்டா ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதை டேஸ்ட் பண்ணி சாப்பிடும் போது வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் கொத்து பரோட்டாக்கு எல்லாமே மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஓகே, இதுதாங்க கொத்து பரோட்டா ஃபைனலு. எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. ஆனால் ஃபைனலாக என்ன பண்ணணும் அப்படின்னா போட்டு கொத்தணும். கொத்துனா தான் அது கொத்து பரோட்டா. என் தம்பி வந்து சிரமப்பட்டு கொத்திக்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து அதெல்லாம் சாதாரண விஷயம்தான். இதான் எத்தனை கொத்து பரோட்டா போட்டிருப்பாங்க. ஓகே, ஆனால் இங்கேருந்து வாசமே பயங்கரமாக இருக்குது கொத்து பரோட்டாக்கு. கொத்து பரோட்டாக்கு வாசனையே சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா இன்னும் வேறு லெவலில் இருக்கும் போல். ஓகே, நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிருவோம் கொத்து பரோட்டாவை. நம்ம சேனலை பார்த்துட்டு வரவங்களுக்கு என் தம்பி கடையில் ஆஃபர் நிறையவே இருக்குது. தம்பி ஆஃபர் கொடுப்பாரு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு.
ஆஃபரா பயமா கொடுத்துடலாம்.
ஆ ஆ ஆஃபர் பாருங்கள், பயங்கரமாக கொடுப்பாரான். ஓகே, வந்து சாப்பிடுங்க, டேஸ்ட் நிறையா இருக்கும். நம்ம தம்பி கொத்து பரோட்டா நமக்கு போட்டு கொடுத்துட்டாரு. வாசனையே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா சூப்பராக இருக்கும். கொத்து பரோட்டா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஓகே, இந்தாங்க, என் ஒய்ஃபுக்கு கொடுத்துட்டேன்.
சூப்பரா
டேஸ்ட்டு
ஏ, நிஜமா நல்லா தான் இருக்குது.
அண்ணே, கொஞ்சம் போட்டா சூப்பரா இருக்குதா?
செம்ம சூப்பரா இருக்குது.
போய் பேசாதீங்க.
பொய்யெல்லாம் இல்ல, நிஜமா சூப்பரா தான் இருக்குது.
பாருங்க, கொத்து பரோட்டா சூப்பராக இருக்குதுன்னு என் ஒய்ஃபே சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கொத்து பரோட்டா சாப்பிடுவாங்க என் ஒய்ஃப். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்குதான். கொத்து பரோட்டா நானும் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சொல்ல வார்த்தைகளே வரல, அது சாப்பிடணும் தான் தோணுதே தவிர சொல்ல வார்த்தைகளே இல்லை. கொத்து பரோட்டா அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குது. நீங்களும் என் தம்பி கடைக்கு வாங்க, வந்து ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். சாப்பிட்டதுக்கு பில்லு சித்தப்பாட கொடுத்துட கொடுத்துடு அங்கே கொடுத்துட. ஆ வாங்கிக்கப்பா வாங்கிக்கப்பா. ஆ very good very good. ஆ பாய் சொல்லு, சித்தப்பாக்கு பாய் சொல்லு.
பாய் சொல்லு.
பாய். ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் அறுநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.